வடிவு
வடிவு, கோயில் தோட்டத்துல பூந்து நீ பூ பறிச்சதுனால நாளைக்கு கோயில்ல பஞ்சாயத்து. மரியாதையா வந்து சேர்.
வந்து சேர்றேன். இதுக்கு என்ன பெரிய மரியாதை? போயா. யோ நாட்டாம, காவலுக்கு ஆளை வச்சுட்டு வந்தேன்.
என்ன
நீங்க எல்லாம் எப்படியா உள்ள வந்தீங்க? கோட்டான் சத்தம் கேட்கலையே.
கோட்டா கோட்டான் சத்தம், கோட்டா கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கும் போது நான் வந்தேன். நீ மரியாதையா வந்து சேருங்கிற வந்துரு. ஆமா வா.
அவ தூங்கிட்டு இருந்தாளா? எல்லாம் உன்னாலதான் வந்தது எனக்கு.
இன்னைக்கு ஊரு பஞ்சாயத்துன்னு தெரியும், இன்னும் அவளை காணோம். எங்கடா அவன் தங்கச்சி?
நீ போ வரேன்னு சொல்லிச்சு.
பாத்தீங்களா ஐயா, ஒரு புடவை கட்டுன, ஒரு பாவாடை கட்டின குட்டிக்கு இவ்வளவு திமிரா? வரட்டும், கவனிக்கிறேன்.
சத்தம் போடாதீங்க, வடிவு வர்றான்.
என்ன எல்லாரும் வந்தாச்சா? நீ என்ன நிக்கிற? உட்காரு.
உன் கூட பிறந்துட்டல்ல.
கூட பிறந்தது குத்தம்னு யார் சொன்னது? நீ சும்மா உட்காரு.
சீக்கிரம் உட்காந்துரப்பா.
கேட்க வேண்டியதே சீக்கிரமா கேளுங்க. இப்ப எதுக்காக என்ன இங்க வர சொன்னீங்க?
ஏமா, எனக்கு ஒரு சந்தேகம். உன்னை விசாரிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் வந்திருக்கிறோமா, இல்ல எங்களை விசாரிக்க நீ வந்திருக்கிறியா?
அப்படி கேளுங்க சமா, அடிச்ச வாய் தொடச்சாப்பல.
யோ, இப்ப என்னத்த பெருசா கேட்டு விட்டாருன்னு தாளம் தட்டுற?
பாரம்மா, எல்லாரையும் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசலாமா? பெண்ணுக்கு அடக்கந்தாம்மா முக்கியம்.
ஓதுவாரே, உங்க உபதேசத்தை கோயில்ல வச்சுக்கோங்க. இது பஞ்சாயத்து, இங்க பேசணும். நாட்டாமே, எனக்கு வேற வேலை இருக்கு. சட்டு புட்டுன்னு காரியத்தை முடிங்க.
முடிக்கிறேன் முடிக்கிறேன். ஆமா, நீ கோயில் தோட்டத்துல பூந்து பூ பறிச்ச குற்றம் தானே?
உத்தமுன்னு நீங்க சொன்னா சரிதான்.
அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? உன்னை ஊரை விட்ட ஒதுக்கி வைக்க போறேன். என்ன சொல்ற?
இதுதான் நியாயமா?
என்ன என்ன, சாதாரண மனுஷன் வீட்டுல திருடுறதே தப்பு. நீ என்னடா கோயில் தோட்டத்திலே பூந்து திருடி விட்டியே.
அப்படியா? போன மாசம் கோயிலுக்கு சொந்தமான தென்னந்தோப்புல தேங்காய் பறிச்சிட்டான்னு தோ உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கானே கந்தசாமி, அவனுக்கு என்ன நியாயம் சொன்னீங்க?
50 ரூபாய் அபராதம் போட்டோம்.
இப்ப என்ன மட்டும் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும்னு சொல்றீங்களே, ஏன் இந்த ஓர வஞ்சனை?
என்ன இருந்தாலும் அவன் ஆம்பளை, நீ பொம்பளை தானே.
ஓஹோ, ஆம்பளைக்கு ஒரு நியாயம் பொம்பளைக்கு ஒரு நியாயம்னு பேசுறது இன்னும் நீங்க விடல போல இருக்கு. போதுவாரே, நீங்க கோயில்ல இருக்கிற ஆளு, நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, இந்த தீர்ப்பு உங்களுக்கு சம்மதம் தானே? சொல்லுங்க.
ஆமாங்க, அந்த பொண்ணு கேக்குறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு.
நீங்களே சொல்லிடுங்க, என்ன அபராதம் போடலாம்?
50 ரூபாய் போடலாம்.
50 ரூபா கேட்டுக்கிட்டியா? உனக்கு 50 ரூபா அபராதம். டேய் மாரியப்பா, இந்த பணத்தை கட்டுறா.
அவரையும் கட்டணும். 10 நாள் தவணை கொடுங்க, நானே கட்டிடுறேன்.
10 நாள்ல பணம் கொண்டாந்து கட்டல, ஊரை விட்ட ஓடி போகணும்.
யாரு?
யாரு? நான். நீ ஏன் ஓடுற? அட போமா, போய் பணத்தை கொண்டாந்து கட்டு.
சரிதான்.
இந்த உட்கார்ற.
கேளுங்க ஐயா, நம்ம ஊருக்கு ஒரு ஆஸ்பத்திரி வேணும்னு அரசாங்கத்தை கேட்டோமா? நிறுத்துறா நிறுத்துறா, இவன் ஆஸ்பத்திரி கட்டுறவெல்லாம் இருமுவான் போல இருக்குது. அதனால அரசாங்கம் 30,000 ரூபாய் கொடுக்கறதா சொல்லிட்டாங்க. பாக்கி 20,000 ரூபாய் நம்ம கிராமத்துல வசூல் பண்ணி தீரணும். அதனால ஒரு குடும்பத்துக்கு 100 கொடுத்துட்டா கூடிய சீக்கிரம் நம்ம கிராமத்துல ஆஸ்பத்திரி வந்து நிக்கும்.
ஐயா, என்ன போல இல்லாதவங்க எப்படிங்க 100 ரூபா கொடுக்க முடியும்?
ஆமாங்க.
அப்போ ஓதுவாரும் குருக்களும் சேர்ந்து 100 கொடுக்கட்டும், மத்தவங்க எல்லாம் குடும்பத்துக்கு 100 கண்டிப்பா கொடுத்து தீரணும். என்ன சொல்றீங்க? அப்ப சரி, நாளைக்கே நான் பட்டணத்துக்கு போய் ஒரு இன்ஜினியரை கூட்டிட்டு வந்து ஆஸ்பத்திரி கட்டுற வேலையை ஆரம்பிச்சு விட்டுறேன்.
வள்ளி,
வாங்கப்பா. ஏப்பா, ஒரு வாரமா பாக்குறேன், ராத்திரி பூரா வீட்டுக்கு வராமே எங்கப்பா போயிட்டு வரீங்க?
பகல் பொழுதுல கடவுளுக்கு செய்ய வேண்டிய கடமையும் ராத்திரி பொழுதுல மனுஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் என் தோள்ல வந்து இறங்கிடுச்சம்மா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, நம்ம ஊர்ல ஆஸ்பத்திரி கட்டுறதுக்காக நமக்கு 50 ரூபாய் வரி போட்டாங்கல்ல?
ஆமா.
அதை கொடுக்காம இருந்தா நல்லா இருக்குமா? அதுக்காகத்தாம்மா இந்த ஒரு வாரமா நம்ம பண்ணையாரையா வயலுக்கு பாட்டு பாடிக்கிட்டே தண்ணி இறைச்சம்மா.
அப்பா,
கூலி வேலை செஞ்சு பணம் சேர்க்கிறேன்னு தெரிஞ்சா நீ அனுமதிக்க மாட்டேன் அம்மா, உன்கிட்ட சொல்லல.
அப்பா, இந்த தள்ளாத வயசுல.
வயசுக்கும் வாழ்க்கைக்கும் முடிச்சு போடாதம்மா, இது வேற அது வேற. இந்த பணத்தை கொண்டுட்டு போய் நாட்டம்காரைய கிட்ட கொடுத்துட்டு போம்மா.
இதுதானுங்க ஹாஸ்பிட்டல் பிளானு. இது நோயாளிங்க உட்கார்ற இடம், இது டாக்டர் ரூமு, இது கன்சல்டிங் ரூமு.
இருங்க இருங்க இருங்க, என்ன எவ்வளவு விளாண்டு போட்டு வச்சிருக்கிறீங்க? யாரு உட்கார்றது என்ன?
இவ்வளவு இல்லைங்க, இது பிளானு. ஒரு அங்குலத்துக்கு 20 அடி.
ஓஹோ, அப்படி கணக்கா? பேப்பர்ல போட்டுக்கிறதுல சின்ன சின்னதா இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
என்னவோ தம்பி, இந்த வட்டாரத்துல ஒரு 10-15 கிராமம் இருக்குது, எங்கேயுமே ஆஸ்பத்திரி கிடையாது. இதுதான் முக்கியமான ஆஸ்பத்திரின்னு எல்லாரும் சொல்லணும், அப்படி இருக்கணும். ஆமா
இதுல
ஐயா,
என்னமா
அப்பா இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார்.
பணமா? எதுக்கு? ஓ, ஆஸ்பத்திரி கட்டுறது ஊர் வரி போட்டவன், அதுக்காகவா? கொண்ட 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 கொண்ட. தம்பி, இந்த ஊர்ல ஓதுவார்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ரொம்ப நல்ல மனுஷன், பல பேருக்கு ஓதி இருக்கிறார். அவருடைய மக பேரு வள்ளி. குனிஞ்ச தலை நிமிரதில்ல போங்க. அம்மா, இவர் இன்ஜினியரு, நம்ம ஊர்ல பெரிய ஆஸ்பத்திரி கட்ட வந்திருக்கிறாரு. பேரு கண்ணன். வணக்கம் பண்ணிக்கம்மா.
வணக்கங்க.
வணக்கம்.
தம்பி, ஒரு பொண்ணு எப்படி வாழணும் வளரணுங்கிறதுக்கு வள்ளி தான் எடுத்துக்காட்டு.
வரேனுங்க.
நல்லதம்மா.
வரேனுங்க.
அப்புறம் தம்பி,
நாட்டாமே,
நீ எங்க வந்த?
ஏன் அவதான் வரணுமா? நான் வரப்படாதா?
அவ பணம் கொடுக்கறதுக்கு வந்தா.
நானும் அதுக்காகத்தான் வந்தேன்.
பணத்தை வேணா அப்படி வச்சுட்டு போ.
வச்சுட்டு போக வரல, கேட்டுட்டு போக வந்தேன்.
என்கிட்டயே பணம் கேட்டு வாங்கிட்டு போக வந்தியா?
பணம் யாருக்கு ஏன் வேணும்? பணம் நினைச்சா பணம். அபராதம் கட்டுறதுக்கு 10 நாள் தவணை கேட்டேன்ல, இப்போ அது பத்தாது போல இருக்கு. இன்னும் ஒரு நாள் வேணும்.
ஆமா, இந்த ஊருக்கு என்ன நீ பட்டம் மகிழ்ச்சியா?
எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க.
நீ வச்சதுதான் சட்டமா?
அதையும் தான் சொல்றாங்க.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்னு தெரியுமில்ல? குறிப்பிட்ட தவணை போல இங்க பணம் வந்து சேரல, இந்த பட்ட மகிழ்ச்சிய பட்டத்துல வச்சு பறக்க விட்டுடுவாரு இந்த நாட்டாம.
யோ நாட்டாமே, பறக்க விட்டுடுவியா? பறக்க விட்டுடுவியா? அதையும் பாத்துறேன்.
தம்பி, இதுவும் பொண்ணுதான்.
யாருங்க இது?
இந்த கிராமத்திலே அடக்கத்துக்கு ஒரு வள்ளி, அடங்காப்படாரி தனத்துக்கு இந்த வடிவு. இவ பேரை கேட்டா சுத்து வட்டாரத்துல எல்லாருக்கும் தலை சுத்தும். ஆனா நான் என்கிட்ட அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. பாத்தீங்களா என்ன நான் போடு போட்டு அனுப்புறேன்னு பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
சந்தேகம் தீராத வியாதி, அது வந்தாலே தடுமாறும் அறிவென்னும் ஜோதி. வியாதி ஜோதி பலே பலே அறாத வியாதி ஜோதி. கண்ணீரின் வெள்ளத்திலே துன்ப கடல் என்னும் பள்ளத்திலே, வெள்ளத்திலே பள்ளத்திலே. ஆஹா, அவனை விட இவன் பெட்டர் பொழைச்சுக்குவான். பள்ளத்திலே வெள்ளத்திலே அவளா சொன்னால் இருக்காது. ஆஹா, அவளா சொன்னால் இருக்காது. முனி சேர்த்து. ஐயோ, இந்த 3 மடமும் போன வாரம் தானே வெளியா இருக்குது. 3 பாட்டு எழுதுறவங்களும் உயிரோடு இருக்கிறாங்க. கேஸ் போட்டாங்கன்னா நமக்கு இந்த தகராறே வேணாம்.
எழுத்தாளர் பொன்னம்பலம் நீதானே?
உனக்கு ஏயா வேலையும் மயிலையும் பார்த்ததுக்கு அப்புறம் நீ தான் முருகனான்னு கேட்கிற மாதிரி இருக்கு நீ கேட்கறது.
ஐயா,
இவ்வளவு பெரிய சால்வையை போட்டுக்கிற, இவ்வளவு பெரிய பேனா வச்சிருக்க, என்ன பார்த்தா எழுத்தாளர்னு கேட்கிற? இதுக்கு மேல எவன் பேனா வச்சிருக்கா?
இவ்வளவு பெருசா வச்சு என்ன செய்யற?
பெருசா தொடர்கதை எழுத போறேன். சிறுகதைக்கு சின்ன பேனா வச்சிருக்கிற.
உங்ககிட்ட கதை இருக்கு?
I am sorry.
உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? பாருங்க, போன வாரம் தான் ஒரு புது இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆச்சு. கொட்டாய்க்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒண்ணுமே புரிஞ்சுக்காம சும்மா பெருமைக்காக எல்லாரோட சேர்ந்து நானும் கையை தட்டிட்டேன். நீங்க கொஞ்சம் கூட வந்து அது கதை என்னன்னு விளக்கி சொன்னீங்கன்னா அதை எடுத்துட்டு ஒரு 5-6 கம்பெனி ஏறி இறங்கி 1000 ரூபாய் சம்பாரிச்சுக்குவேன்.
ஐயோ, ஐ ஆம் சாரின்னு ஒரு வார்த்தை தவிர வேற எதுவும் தெரியாது.
சாரிங்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம் ஏன் கத்துக்கிட்ட? போயா வெளிய
போறேன், நீ எழுதிட்டே இரு, சாயங்காலமா வாரேன்.
அதுக்குள்ள சேரும்ன்றியா? யோ, இதுக்கு சொல்றது, கதவை திறந்து வச்சு உள்ள ஒண்ணுமே எழுதக்கூடாதுன்னு.
கடவுளே, இன்னைக்கு நான் தொடங்குற வேலை வெற்றிகரமா முடியணும். வள்ளி.